உதகை ஹில்பங்கில் பதைபதைக்க வைக்கும் விபத்து. தடுப்பு சுவரை உடைத்துக் கொண்டு தலைகீழாக கவிழ்ந்த கார், அதிர்ச்சியில் சுற்றுப்புற பொதுமக்கள். நீலகிரி மாவட்டம் ஹில்பேங்க் பகுதியில் இன்று மதியம் நடந்த கார் விபத்து அந்த பகுதியை சில நிமிடங்களுக்கேனும் கலக்கத்திலும் பீதியிலும் ஆழ்த்தியது. அதிவேகமாக வந்த வேகனார் கார் பெட்ரோல் பங்கின் தடுப்பு சுவரை நேருக்கு நேர் மோதியதும், கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தலைகீழாக கவிழ்ந்த காட்சிகள் சிசிடிவி மூலம் வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கணநேரத்தில் விபத்து, அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் இல்லை. கார் தடுப்பை உடைத்து பறந்தபடி தலைகீழாக சாலையில் உருண்ட தருணம் அங்கிருந்தவர்களை பதைபதைக்க வைத்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த நொடியில் பாதசாரிகளோ வாகனங்களோ அங்கு இல்லை என்பதால் பெரும் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. குளிச்சோலை பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் இன்று ஹில்பங்கில் தனது வேகனர் காரை இயக்கிக் கொண்டிருந்த போது கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்தது. தான் செல்லும் திசையிலிருந்து விலகிய கார் பெட்ரோல் பங்கின் தடுப்பு சுவரை உடைத்துக் கொண்டு சாலையில் விழுந்து புரண்டு கவிழ்ந்தது. அந்த சில வினாடிகள் சம்பவத்தை காண நேர்ந்தவர்களுக்கு பீதியும் அதிர்ச்சியும் கலந்த தருணமாக இருந்தது. கார் சிதைந்த நிலையில் இருந்தபோது உள்ளிருந்த சுரேஷை பொதுமக்கள் மற்றும் பணியாளர் முயற்சி செய்து மீட்டனர். அவருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளதால் அவர் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டார். காவல்துறையின் விசாரணை தொடக்கம். பரபரப்பை ஏற்படுத்திய இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்துக்கான காரணம் அதிவேகமா, திடீர் ஸ்டியரிங் கோளாறா அல்லது வேறு தொழில்நுட்ப பிரச்சனையா என்பது குறித்து காவல்துறை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர்.
பாருங்க, அந்த ஸ்கூட்ரு ரோட்டில் இல்லை. கரெக்டாக பய அதான்.
வாய்ஸ் கட் பண்ணி தானே போடுவீங்க?
ஆமாம் ஆமாம், வாய்ஸ்.
ஊட்டி வண்டி தான். டிஎன் நாற்பத்தி மூணு R triple four triple four two. மேலே அதை உடச்சிட்டு வந்திருக்கு பாரு வண்டி. அந்த இடத்த உடச்சிட்டு இங்கே கீழே வந்திருக்கு. வரேன் வரேன் சார். ஏதாவது ஆயிருக்கா?